வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லக்ஷ்மணா அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம ஒரு வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்திகளுக்கான பரிகாரங்கள். ஸோ அது பரிகாரங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியில் வந்து ஆட்சியோடு இருக்கிறது. அது ராகுடைய சாதத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ரொம்ப மெயினான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதே வரும்போது ரெண்டாம் அதிபதியான சந்திரன், ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வெள்ளி சனியில் மட்டும் கொஞ்சமாக சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அந்த டைமில் வாக்குவாதங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது புதிய முயற்சிகள், பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான விஷயத்துக்காக நிறைய அலைவீங்க. ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நாளை அடுத்த காலகட்டத்தில் வந்து அது பெரிய வெற்றியாக மாறும். அந்த முயற்சியை கைவிடாதீங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும் பொழுது வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சில பேர் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. ஸோ தாயாரோட உடல்நலம் மாத்திரம் அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 12ல் இருக்கும்பொழுது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ குழந்தைகளாக கொஞ்சம் அலைச்சல்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ஆல் இந்த கேம் வச்சுமே. ஸோ அது கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 3ல் இருக்கும்போது நிறைய வேலை விஷயங்கள், நிறைய பிரயாண மட்டமான விஷயங்கள், ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது அலைச்சலெல்லாம் வந்து இருந்தாலும் அது நாளைக்கு வந்து ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கும்போது திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கான பிரயாணங்கள் சில பேர் போவாங்க. ஸோ வெளியூர் போய் பொண்ணை பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக நடக்கும். வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. வியாபார ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாண மட்டமான விஷயங்கள் இருக்கும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் வழிபாடுகள், ஆன்மீக சித்தருடைய சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து 10ல் இருக்கும்போது தொழிலில் வந்து ஒரு அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாச்சும் வந்து எக்ஸ்பென்ஷனுக்காக பெருசாக காலை வச்சுன்னா மாட்டிப்பீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி வந்து சனி வந்து 10இல் இருக்கும்போது தந்தையுடைய வருமானங்கள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெருத்த லாபங்கள், வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு ஒரு பெரிய வருமானங்கள், நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ சில பேர் வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி அந்த ட்ரான்ஸ்ஃபரால் வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. 10ஆம் அதிபதியான குரு வந்து ஒரு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுக்கான நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 11ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது பெரிய முயற்சிகள், பெரிய பிளான்லாம் பண்ணுவீங்க. பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் பண்ணுங்கிற விஷயங்களில் வந்து அந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆகும். அதுக்கான முயற்சிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 12இல் சுக்கிரன் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி பண்ணுற மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். குழந்தைகளோட படிப்பு சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு செலவு இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தினா சூரியன் வந்து 3ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது இளைய சகோதரர்கள் உங்களுக்கு வந்து ஒரு வாக்குவாதமோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து அவரே வந்து பேசுவார். சில நேரங்கள் வந்து அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தாலும் இப்போது ஒரு பேச்சுவார்த்தை வந்து அது சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் கொடுக்கும். வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகள் வந்து இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 11ஆம் அதிபதியாக இருந்து 3 முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். வேலையில் வந்து ஒரு செஷன் இன்னொரு செஷன் மாறுது, அதனால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் யாருக்கெல்லாம் வந்து மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 10இல் இருந்தது குருடைய சார்ந்தும் புதிய தொழில் வாய்ப்புகள், தொழிலுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, வெளியூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி 7 10ஆம் தேதி ராசியில் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கான பிரயாணங்கள் அதிகமாக, ஏன்னா ராகுடைய சாரத்திலும் நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம். கணவன் மனைவியினால சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரும். இதுக்கான பரிகாரம்னா நீங்கள் சித்தர் சமாதிகளுக்கு இப்போ போய் வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 10ல் இருக்காருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய பிளான் போட்டு பெரிய சக்ஸஸுக்காக முன்னேறுவீங்க. பட் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து 4ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியில் அம்மா கோச்சிக்கிட்டு போயிருந்தாலும் இப்போ வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிறைய ஒரு படிப்புகள் சம்மந்தமான விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணுறவங்களும் பெரிய சக்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நாலேஜ், பெரிய ஒரு நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில பேர் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபத்தினாலும் சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. மிதுன லக்னமாக கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா 3இல் இருக்கும்பொழுது அது வந்து இப்போ போகிறது வந்து சூரியன் சாரத்திலே போகும்போது நிறைய சந்தேகங்கள் இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா, ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்குங்க. ஸோ குழந்தைகளுக்கான நிறைய விரயங்களாகிறதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் விரயமாகறமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற பிளானும் சூப்பராக ஒர்க் ஆகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. மற்றபடி என்னங்க, இதெல்லாம் வந்து ஒரு பிரார்த்தனை தான் அவசியம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படின்போது, சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து யாராவது வயதானவர்களுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்குறது, ஒரு துணி மணி எடுத்து கொடுக்கறதுனால நல்ல லாபங்கள், அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஸோ அது வந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் சந்திரன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது ஏதாவது சாப்பாடோ அரிசியோ தேவையான ஒரு கஷ்டப்படுறவங்க ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம், இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அதுவும் வந்து எப்போ வாங்கி கொடுக்கணும் போது உங்கள் திங்கட்கிழமைகளில் வந்து வாங்கி கொடுக்க ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி என்னால் துவரம் பருப்புலாம் வாங்கி கொடுக்க முடியாது, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்களா, பாவம் ரொம்ப கஷ்டப்படுற செக்யூரிட்டி கார்டுக்கெலாம் வந்து ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு ஒரு காசு கொடுக்குறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்தா சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. ஸோ கோதுமையை வந்து நீங்கள் தானமாக பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி வாங்கி கொடுங்க. ஸோ சப்பாத்தி வாங்கி யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்க சப்பாத்தி வாங்கினா சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது மொச்சை பயிர்களை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு வந்து மொச்சை பயிரெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது சார் அப்படின்னா யாராச்சும் பெண்களுக்கு வந்து யாராச்சும் ஆடை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் போது சாப்பாடு யாருக்காச்சும் வந்து சனிக்கிழமைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இல்லை கஷ்டப்படுறவங்க ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. யாருக்கெல்லாம் புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பென்சில், பேனா, ஃபீஸ் கட்டுறது எல்லாமே ரொம்ப சிறப்பான. அது மட்டும் இல்லை, இல்லைன்னா ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம். ஸோ கோதுமையோ இல்லாட்டி வந்து ஒரு சப்பாத்தி ஏதாச்சும் வாங்கி கொடுத்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க வந்து மொச்சை பயிர்களை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. ஸோ மொச்சை பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா யாராச்சும் பெண்கள் யாராச்சும் வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து துணிமணி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்னங்க, மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தானம் தர்மங்கள் வந்து அந்த கிழமைகளில் பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது நிம்மதியான வாழ்க்கை வாழ என்ன பரிகாரங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நிம்மதியான வாழ்க்கைன்னும் போது நிறைய பேருக்கு வந்து நிறைய குறைகளோட நிறைய சிக்கல்களோடு தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இது ஜாதகம் இல்லை சார், இது இல்லைன்னா நீங்கள் ஒரே விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம். ஒரு பர்டிகுலர் டைம் அது வந்து விடிய காலையில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது வந்து நம்ம ரொம்ப பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லுவோம். பிரம்ம முகூர்த்த வேலைங்கிறது வந்து விடிய காலையில் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 6 மணி வரை இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், 5 மணிக்கெலாம். பட் அந்த டைம்ங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டைமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக விளக்கு, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி என்ன மதமாக இருந்தாலும் சரி, ஒரு விளக்கு ஏற்றிட்டு அமைதியாக உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவாக வேணால் இருக்கலாங்க. இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்கள் குல தெய்வமாக இருக்கலாம். ஏதாக இருந்தாலும் சரி அந்த விளக்கு ஏற்றிட்டு உட்காருங்க. அதுக்கு நீங்கள் வந்து என்னை குளித்து நான் ரொம்ப க்ளீனாக அப்படியே வந்து குளித்து பட்டையெல்லாம் அடிக்கணும்னா நான் சொல்லவே இல்லை. பூ போடணும், அது போடணும், வத்தி இருந்தாலும் ஒன்று சும்மா ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்கள் தெய்வத்தை ஜபம் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு உதாரணமாக ஒரு கணபதி நினச்சோன்னா ஓம் மகாணவன் ஓம் மகாணவன். இப்போ எனக்கு கடன் தொல்லை இருக்குது, வழக்கு தொல்லை இருக்குன்னா கணபதியை வேண்டுங்க. இல்லைங்க நான் கணபதியோட ஆஞ்சநேயர் அப்படின்னா ஆஞ்சநேயர் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து கணபதியையும் ஆஞ்சநேயரையும் வந்து விடிய காலையில் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும்போது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ எனக்கு வந்து நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் எழுந்து ஒன்றும் இல்லை, ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். ஃபேஸ் வாஷ் பண்ணி விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு கணவன் அமைவதற்கான, ஒரு பெண்ணுக்கு அருமையான ஒரு கணவன் அமையணும்னா செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வணங்குவதனால் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து நிலபுலன்களால் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து நிலபுலன்கள் வந்து ஒரே சங்கடமாக இருக்குங்க அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு, அதுவும் வந்து காலையில் எழுந்து ஒரு பெருமாள் வழிபாடு பண்ணுறதோ, பெருமாள் சம்மந்தமான ஸ்லோகம் சொல்கிறதோ, இல்லை இப்போ ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண சொன்னாலும் சிறப்பான பலன்கள் நிலபுலங்களால் வரும். ஸோ இந்த தாய்மாமன் உறவுலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் வந்து அந்த புதன் வந்து இருக்கும். அது நிலபுலன்களால் எனக்கு சொத்துக்களில் வந்து கேஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான விஷயங்கள். ஸோ ரொம்ப சட்ட சிக்கல் இருக்குது, கோர்ட் கேஸ் இருக்குனாலும் நீங்கள் கணபதியும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆண்கள், ஸோ எனக்கு வந்து கல்யாணமே ஆகலைங்க, ரொம்ப நாளாக வந்து நாங்கள் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், பட் ஆனால் எனக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழிபாடு. டெய்லி எழுந்து காலையில் அந்த விடிய காலையில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமி நான் ஓம் மகாலட்சுமி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து எனக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னும் போது குல தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ காலையில் எழுந்து எல்லோருமே குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது காலையில் ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான இருக்க பிரச்சனைகளை தீர்வு பண்ணணும்னா நம்ம சனீஸ்வர பகவானை கும்பிடலாம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபாடு, இப்போ ஒரு கருப்பணசாமியை வணங்குறீங்கன்னா ஓம் கருப்பணசாமி நம்ம ஓம் கருப்பணசாமி வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க ஹரிஹர சுதன் ஐயப்பனை வணங்குவதனால் உங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பான ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க.
அதுக்கப்புறம் சில பேர் குழந்தை இல்லாதவர்கள் என்ன பண்ணலான்னும் போது தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா யாராவது மகான்கள், யாராச்சும் ஒரு மகான்களை வழிபாடு பண்ணுறதுனால வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிகளில் வந்து அந்த குழந்தை பேர் வேண்டி விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி வேலை விஷயங்கள். ஸோ எனக்கு வந்து வேலை இல்லைங்க, எனக்கு வந்து வேலை சரியாக அமைய மாட்டேங்குதுன்றவங்களும் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டதுனால நல்ல வேலை கிடைக்கும். இல்லைங்க எனக்கு குலதெய்வம் தெரியும், ஹரிஹர சுதன் ஐயப்பனை வந்து ஓம் ஐயப்பான ஓம் ஐயப்பனும் நீங்கள் வந்து சாண்டிங் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அந்த பர்டிகுலர் டைம் அதுதான் ரொம்ப முக்கியம். விடிய காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப, அது 3லிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாதுங்கன்றவங்க வந்து நைட்டு சப்போஸ் வந்து நான் வரதே நைட் ஆகிடுங்க பரவாயில்லன்னா நைட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் சைலன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒரு சைலண்ட்டான நேரத்தில் வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க. லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போவீங்க. இது வந்து அற்புதமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா உங்களை வந்து காப்பாற்றுற தெய்வம்னு இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து கர்ணம்னு ஒன்று இருக்கும். இந்த கர்ண தேவதைக்கு என்ன சாமிங்கிறத பார்த்து அதை நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. ஸோ வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை இந்த வழிபாடை தொடருங்கள். அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வரும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக முன்னேறுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.